ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் வந்து அப்டேட்டான ஒரு தகவல். ஆசிரியர் தேர்வு எழுதுவரின் தலையில் பேரடி, இனி எக்ஸாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரபல நியூஸ் சேனல் வந்து வெளியிட்ட ஒரு செய்தி. ஆக்சுவலாக இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொன்ன தகவல் வந்து என்ன அப்படின்னா, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஆண்டறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் பட் இது வரைக்கும் எக்ஸாம் வந்து நடக்கல, நடந்த எக்ஸாமுக்கு வந்து போஸ்டிங் போடல. ஸோ வந்து என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. ஸோ அதனால இதுமேல் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸாம் இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அவங்க சொன்ன தகவல் இதுதான், சரிங்களா? ஏன்னா இந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் பிஓ எக்ஸாம் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. யூஜிடிஆர்பி வந்து எல்லாத்தையும் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், போஸ்டிங்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் வந்துட்டோம். இன்னும் ஒரு டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் நம்மளுக்கு வந்துடும். அடுத்து நவம்பர் டிசம்பர் தான். அடுத்த ஒரு பிளான் வந்து ரெடி பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணுற டைமில் ஸோ இந்த இது வரைக்கும் எந்த ஒரு ரெக்யர்மெண்ட்டும் வந்து எந்த ஒரு ரெக்யர்மெண்ட் சொல்ல முடியாது. ஒரே ஒரு ரெக்யர்மெண்ட் வந்து முடிச்சிட்டாங்க. அடுத்த ரெக்யர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடிக்கும் முடியாத ஒரு சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ரீசன் வந்து கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. பட் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அக்டோபர் மந்த் வரும் அப்படின்ற ஒரு சில தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது அந்த நம் அது இந்த தகவலுமே நம்மளோட சேனலில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது மாதிரி நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து டைரெக்டாக வந்து கொடுக்குற ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுக்குற தகவலா இல்லை பள்ளிக்கல்வித்துறை கொடுக்குற தகவலா அப்படின்றது தெரியாது. பட் நியூஸ் சேனலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நியூஸாக வந்து நம்ம எடுத்துக்குவோம். ஓகே, ஒரு நியூஸ் வந்து என்ன அப்படின்னா ஸோ we can spread, எப்படி வந்து அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது சோசியல் மீடியா மீடிய மீடியா மூலம் வந்து நம்மளுக்கு எப்படி வந்து போகுது மக்கள்கிட்ட அப்படின்றத பாருங்க. ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு எக்ஸாம்பிளான ஒரு நியூஸ் நம்மளுக்கு, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியோட போஸ்டிங் அண்ட் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபரில் வந்து வரும் அப்படின்னா எல்லாரும் ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு விஷயம். பட் அடுத்த நோட்டிஃபிகேஷன் என்ன வரும் அப்படின்றது ஒன்றும் தெரியாமல் இருக்குது நம்மளுக்கு. நான் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கேட்டாங்கன்னா அடுத்தது வந்து நம்மளுக்கு டெ டெட்டை பற்றின ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்கே என்ன ப்ராசஸ் வந்து பள்ளி கல்வித்துறையில் வந்து நடக்குது அப்படின்றது கண்டிப்பாக யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அங்கே இருக்க அதிகாரிகளுக்கு மட்டும்தான் அது தெரி தெரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு அதிகாரிகளுக்கும் இது தெரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்புகளும் இருக்குது. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு தகவலுமே வந்து நம்மளுக்கு தெரியாது. வெப்சைட்டில் போய் பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். வெப்சைட்லேருந்து அதுக்கப்புறம் தான் வந்து நியூஸ் பேப்பருக்கோ இல்லை நியூஸ் சேனலுக்கோ நம்மளுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ இதான் வந்து உங்களுக்கு ப்ராசஸ். பட் இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க இனி எக்ஸாமே கிடையாது அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த தகவலை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.